மூணு ஹாய் சொல்லுங்க, மூணு how are you சொல்லுங்க. ஏன் யோசிக்கிறீங்க? யோசிக்க கூடாது. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். மயங்குகிறேன், உள்ளத்தால் நெருங்குகிறேன். எங்கள் உயிர் காதலியே, இன்னிசை தேவதையே, உன்னிடம் மயங்குகிறேன். ஒருவேளை கமெண்ட் பண்ண முடியலையே. யாரது யாரது யாரது? சரி, எல்லாம் காத்துல பறக்குதே, காத்துல பறக்குது. குழலூதும் கண்ணனுக்கு குழலூதும் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு. குரலோடு மச்சான் உங்க போகாம கேக்குதா? குக்கு. மழை காத்து வீசுற போது மல்லி பூ போடாத, சத்தியம். யாரது யாரது எட்டி எட்டி பார்க்கிறது? யாரது யாரது? ஒருவேளை கமெண்ட் ஆஃப் இருக்கா? இருக்கலாம், சொல்ல முடியாது. சொல்லாத கதைகள் சொல்லும் இந்த தேனையும் வெல்லும்.
யாரு? கிஷோத். ஹாய் அக்கா. கிஷோத் யார்? நம்ம நிலா குட்டியா? நிலா குட்டி தானே? நிலா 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 நிலா. ஒரு வேலை பார்த்துட்ருக்கேன். கறிவேப்பிலை வாங்கிட்டு வந்தேன். அதை அலசி காய வச்சு உருகி பாக்ஸில் போட்டு கொண்டு இருக்கிறேன். நிலா குட்டி தானே நீ? சொல். நிலாவேவா செல்லாதேவா என்னாலும் பொன்வானம்தான் என்னை நீதான் காணும் நினைவாலே அணைப்பேன் நிலாவேவா. ஹாய் அக்கா அப்படின்னாங்க. இந்த ஐடி வந்து நிலா குட்டியோட ஐடி தான். அணைஞ்சு காவேரியா காணல் நீரா. சுத்துதோ? சுத்துதா? என்ன பண்ணுது? ஏன் ஹாய் அக்கா சொல்லுச்சு, அதுக்கப்புறம் கமெண்ட்டே வரல. ஏன் என்னாச்சு? உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். என்னை பாடச் சொன்னா என்ன பாட தோன்றும்? என்ன பாட தோன்றும்? உன்னை ஒன்று கே.